ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் யோக வாழ்வியல், பஞ்ச கற்பம். யோகம் வலுக்கும் நரைமயிர் கருக்கும். அனுபவ விளக்க உரை. நம் சித்தர் பெருமக்கள் காயக்கற்பம் பயன்படுத்தியதின் நோக்கம் என்ன என்பதனை பற்றிய சிறு புரிதலோடு பதிவிற்குள் செல்வோம். சித்தர்களின் வாழ்வியல் முறைகளும் அவர்களின் சிந்தனைகளும் சாதாரண மக்களின் வாழ்வியலுக்கும் சிந்தனைகளுக்கும் முற்றிலும் அப்பாற்பட்டதாகத்தான் இருக்கும். சாதாரண மக்களாகிய நம்மிடையே சிந்தனைகள் என்பது அறிவின் தன்மை இல்லாமல் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எப்போதும் இருப்பதால் அது குறுகிய வட்டத்துடனே இருக்கும். ஆனால் நம் முன்னோர்களான சித்தர்களின் பார்வையானது தொலைநோக்கு தன்மையினை கொண்டதாக அமைந்திருக்கும். அதாவது சிறிய ஒன்றிலும் பிரம்மாண்டத்தை பார்ப்பதாகும். இதற்கு உதாரணமாக கூற வேண்டுமானால், நாம் பெரிய விருட்சத்தில் இருக்கும் பூ, காய், பழம் இவற்றை மிக பிரம்மாண்டமாகவே பார்ப்போம். ஆனால் நம் சித்தர் பெருமக்கள் சிறிய விதையினுள்ளே மறைந்திருக்கும் பெரிய விருட்சத்தினை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பர். இதை போன்றே இவர்களின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் எண்ணற்ற சூட்சுமங்களை உள்ளடக்கியதாகவே இருக்கும். இவர்களின் இந்த சூட்சுமங்களை கண்டறிந்து தெளிந்து அதன்படியே நம் வாழ்வியல் முறையினை மாற்றி அமைத்து கொண்டு வாழ்தல் என்பது இயலாத ஒன்றாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவை அனைத்தையும் அறிந்து தெளிவதற்கான முழு ஆயுள் என்பது நம்மிடம் இல்லாதிருப்பதுதான் காரணமாகும். நம்மை போன்றே சாதாரண மக்களில் ஒருவராக இருந்தவர்களே யோகியாகவும் ஞானியாகவும் சித்தனாகவும் தங்களின் அறிவின் பரிணாம வளர்ச்சியில் மாற்றம் அடைந்தார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அவர்களும் தங்களின் ஆயுள் என்பது போதுமானதாக இல்லை என்பதனையும் அறிந்து அதற்கான உபாயத்தையும் அறிந்து தங்களுடைய ஆயுளையும் கூட்டிக் கொண்டார்கள் என்பது அவர்களின் வாழ்வியல் முறைகளை அணுகும்போது அதிலிருந்து விளங்கவும் செய்கிறது. இதன்படி வந்த கருத்து தெளிவுதான் உடலை வளர்த்தேன் உயிரையும் வளர்த்தேன் உடலை வளர்க்கும் உபாயமும் அறிந்தேன் என்ற சித்தர்களின் சொல்லாடலாகும். இதன் வழி சித்தர்களால் பயன்படுத்தப்பட்டதும் அதையே நமக்காக அருளப்பட்டதும் தான் யோகம், வைத்தியம் என்ற வாழ்வியல் முறைகளும் ஆகும். இதில் வைத்தியம் என்பதில் அடங்குவதுதான் கற்பம் என்பதான மருத்துவ முறையும் ஆகும். கற்பம் என்பது சித்தர்களின் சொல்லாடலில் உயிரை காக்கும் அருமருந்து என்பதான பொருளில் அமையும். உயிரை காப்பது என்பது உடலை அழியாது காக்கும் என்பதே பொருளாகும்.
உடலானது அழியாது தன்மையில் இருந்தால் அதில் வாசம் செய்யும் ஜீவனானதும் அவ்வுடலிலேயே நீடித்து நிலைத்து நிற்கும். இதனால் நம் அறிவின் தேடலும் அறிவின் பரிணாம வளர்ச்சியும் பூர்த்தியாகும். நம் சித்தர் பெருமக்கள் கூறும் உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன் என்பதில் இந்த காயகற்ப மருந்துகளும் அடங்கும். இந்த காயகற்ப மருந்துகள் என்பது உள்ளும் புறமுமாக பயன்படுத்தும் இரு நிலைகளை பெறுகிறது. அவ்வழியே வெளி உபயோகமாக பயன்படுத்தும் காயகற்ப மருந்தே இந்த பஞ்சகற்ப மருந்தாகும். பஞ்சகற்ப மருந்து தயாரிக்கும் முறையினையும் அதனை பயன்படுத்தும் முறையினையும் அறிவோம். பஞ்ச என்றால் ஐந்தின் கூட்டு என்பதே பொருள். ஐந்து மருந்துகளின் கூட்டால் அமையப்பட்ட கற்பம் என்பதால் இது பஞ்சகற்பம் என்பதாகிறது. இதில் அடங்கும் ஐந்தின் கூட்டு மருந்துகளை காண்போம். ஒன்று நெல்லி வற்றல், இரண்டு கடுக்காய்த்தோல், மூன்று வெள்ளை மிளகு, நான்கு வேப்பம் வித்து, ஐந்து கஸ்தூரி மஞ்சள். நெல்லி வற்றல் என்பது பெரிய நெல்லிக்காயினை விதைகளை நீக்கி சிறிய சிறிய துண்டுகளாக்கி நீர் வற்றும்படியாக காய வைத்தவையாகும். கடுக்காய்த்தோல் என்பது கடுக்காய் கொட்டையின் மேல் இருக்கும் தோலாகும். கொட்டையினை நீக்கிவிட்டு இந்த தோலினை மட்டும் பயன்படுத்த வேண்டும். வெள்ளை மிளகு என்பது மிளகை போன்றே வெள்ளை நிறத்தில் இருப்பதாகும். வேப்பம் வித்து என்பது வேப்பம் விதையின் மேலிருக்கும் ஓட்டினை நீக்கிவிட்டு உள்ளிருக்கும் பருப்பினை மட்டும் பயன்படுத்த வேண்டும். கஸ்தூரி மஞ்சள் என்பது மஞ்சளில் ஒரு வகையாகும். இது நன்கு காய்ந்த நிலையில் இருக்க வேண்டும். இந்த ஐந்து மருந்துகளும் சுத்தம் செய்யப்பட்டு எடுக்கப்பட்ட நிலையில் அனைத்தையும் சம அளவாகவே எடுத்துக்கொண்டு மீண்டும் நன்றாக காய வைத்து பின் மிக மெல்லியதாகவே அரைத்து சூரணமாக்கி கொள்ள வேண்டும். இந்த மருந்தினை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதனை அறிவோம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு பசும்பால் எடுத்துக்கொண்டு அதில் தேவையான அளவு இந்த கற்ப மருந்தை போட்டு நன்றாக கரைத்து அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்பு ஊற வைத்த மருந்தை அடுப்பில் ஏற்றி மெல்லிய தீயில் வைத்து கொதிக்க வைக்க வேண்டும். கொதிக்கும் நிலையில் கலக்கி கொண்டே இருக்க வேண்டும். நன்றாக மருந்தானது வெந்து கெட்டியான பதத்திற்கு வரும்போது மருந்தை இறக்கி ஆற வைத்து பின் இளம் சூட்டுடன் இருக்கும் நிலையில் உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை முழுவதாக பூசி ஒரு மணி நேரம் கழித்து சாதா தண்ணீரில் குளித்துவிட வேண்டும். குளிக்கும்போது இதனையே சேக்கானை தேய்த்து குளிப்பது போன்று தேய்த்து குளிக்கலாம். தேவையானால் இறுதியில் சோப்பும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனை வாரத்தில் இரண்டு நாட்கள் பயன்படுத்த வேண்டும். அதுவும் சூரிய உதயத்திற்கு முன்பாக பூசி குளித்து விட வேண்டும். இந்த கற்ப மருந்தினை பயன்படுத்துவதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதனை பார்ப்போம். தோலில் உள்ள வறட்சிகள் நீங்கி தோல் மினுமினுப்படையும். உடலில் உள்ள கருப்புகள் அகலும். மயிர்கார்கள் விரிவடைந்து வேனிற்கட்டிகள் நீங்கும்.
உடலில் தேவையில்லாது இருக்கும் கழிவுகள் அகலும். உடல் குளிர்ச்சியடையும். தோல் நோய்கள் இருந்தால் குணமாகும். தலையில் நீர்க்கோர்த்து ஏற்படும் தலைபாரம் அகலும். தலையில் உண்டான பேன் பொடுகு அகலும். முடி உதிர்வது நிற்கும். முடியானது கருத்து வளரும். யோக பயிற்சி முறைகளில் முறையாக தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த கற்ப மருந்தினை பயன்படுத்த உடலானது குளிர்ச்சியடைந்து யோகமானது வலுக்கும். யோகம் பயிலாதவர்களும் இதனை பயன்படுத்தலாம். இது பிணியினை நீக்கி உடலை காத்து ரட்சிக்கும் அருமருந்தாகும். இதனை மருந்து என கூறாமல் பாதுகாப்பு கவசம் என்றே கூறலாம்.